ஹலோ.
மேடம், இன்னும் ஷூட்டிங்க்கு வரலையான்னு டேரக்டர் கேட்க சொன்னார்.
இன்னும் 1 ஹவரில் வரேங்க.
அப்படியா மேடம்?
ம்
சரிங்க மேடம், உங்களுக்கு லஞ்ச் ஏற்பாடு பண்ணுறோம், வந்துடுங்க.
ம் சரிங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம்.
டைரக்டர் சார் அனுப்புனாரு உங்ககிட்ட கதை சொல்கிறதுக்கு.
ஓ அப்படியா, உள்ள வாங்க.
Thank you madam. உட்காருங்க மேடம்.
ம்.
ம் ஆ ஆரம்பிக்கலாமா மேடம்?
சொல்லுங்க.
பொதுவாக இந்த கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னா மேடம், கிராமத்தில் ஆரம்பிக்கிற வித்தியாசமான கதை மேடம்.
ம்
என்னன்னா, ஒரு குக்கிராமத்தில் ஒரு பெரியவர் இருப்பார்.
ம் ம்
நீங்கள் அங்கே உங்கள் கேரக்டர் படி ரொம்ப கஷ்டப்படுற ஒரு ஃபேமிலி.
ம்
உங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கு.
ம்
அந்த குழந்தையோட ஜேர்னி ஆரம்பமாகும். அந்த பெரியவர் உங்களுக்கு எந்த வகையில் உதவுனாரு, அந்த குழந்தைய வளர்த்துக்கிட்டே அந்த பெரியவர் கூட நீங்கள் எப்படி வாழ்க்கையை நடத்துறீங்க, இதெல்லாம் அந்த கதையோட லிங்க் ஆயிருக்கும். அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் ஏற்படும். அந்த கஷ்டங்கள்லேருந்து நீங்கள் எப்படி வெளியே வந்தீங்கன்ற உங்கள் லைஃப் ஸ்டோரி இந்த படத்தில் நம்ம காட்டுறோம். அந்த மாதிரி ஜேர்னி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அந்த குழந்தைய வளர்த்துக்கிட்டே ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறத வச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருந்து 4 பேருக்கு உதவியும் செஞ்சு உங்களால் முடிஞ்ச உதவியை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. இந்த ஜேர்னியில் நீங்கள் எதிர்பார்க்காத சில கஷ்டங்களையும் பார்க்க வேண்டியிருக்கும். இதுக்குள்ளே உங்களுக்கு ஒரு ஹீரோவும் அறிமுகமாவார். அதுக்குள்ளே உங்கள் 2 பேருக்கு நடுவில் ஒரு கெமிஸ்ட்ரி உருவாகும். அது நீங்கள் பண்ண தப்பா அவர் பண்ண தப்பான்னு யோசிக்கிறத விட ஒரு காதல் மாதிரி, ஒரு பாசம் மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதல் சொல்லிக்கிட்டு உங்கள் வாழ்க்கை அப்படியே போய்கிட்டு இருக்கும்.
ஆ
உங்கள் கேரக்டர், அதுக்குள்ளே ஏற்படுற உங்கள் மாடுலேஷன், காட்டுற முறையாகட்டும், அந்த ஸ்டைலை, அந்த கேரக்டரை டைரக்டர் அந்தளவுக்கு டிசைன் பண்ணியிருக்காரு. அதை பற்றி சொல்ல சொன்னார். இது இந்த படத்தில் முதல் கேரக்டர். அப்புறம் அந்த செகண்ட் கேரக்டர் பற்றி சொல்லணும்னா, மேடம் மேடம் மொதல் கேரக்டரை கேட்டிங்கல்ல மேடம்,
ஆ ஆ ஆ ம் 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 ஆ
செகண்ட் கேரக்டர் என்னென்னா மேடம், அது இப்போ வரைக்கும் அந்த செகண்ட் ஹஸ்பண்ட் இறந்துட்டார்ல, அதுக்கப்புறம் உங்கள் கஷ்டத்தை பற்றியெல்லாம் காமிச்சாங்க.
ஆ
இப்போ உங்களுக்கு யங் ஏஜ், ஒரு 16-17 வயசு இருக்கும்.
ம்
அதான் காலேஜுக்குள்ளே இந்த +2 முடிச்சுட்டு போகிற வயசு. இந்த ஜேர்னி ஆரம்பிக்கும்போது நீங்கள் ரொம்ப துரு துருன்னு இருப்பீங்க, சைக்கிள்லாம் ஓட்டுவீங்க, சின்ன பசங்க மாதிரி விளையாண்டுக்கிட்டே இருப்பீங்க. அதான் நீங்கள் பாவாடை தாவாணி போட்டிருந்த நேரம். அந்த பாத்திர படைப்பு அப்படி இருக்கும் மேடம்.
ம்
அந்த மாதிரி ஜேர்னி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் அப்போ ஒரு பையனை சந்திக்கிறீங்க. அவர் பேர் ராகுல். உங்கள் முதல் காதல் அந்த ராகுலோட தான். அந்த காதல் எப்படி இருக்கும்னா, அவர் இல்லாமல் நீங்கள் இருக்க மாட்டீங்க, நீங்கள் இல்லாமல் அவரால் இருக்க முடியாது. இந்த மாதிரி உங்கள் ஸ்டோரி ரன் ஆகிட்டே இருக்கும். ஆனால் அவங்க குடும்பத்து ஆளுங்க நீங்கள் வேற கேஸ்ட்டுன்னு உங்கள் ரெண்டு பேரையும் பிரிச்சிடுவாங்க. அதனால் உங்கள் அப்பா அவமானப்பட்டுருவார். அந்த அவமானத்துக்கு அப்புறம் நீங்கள் ராகுலை இழக்க வேண்டியிருக்கும். அந்த சமயத்தில் உங்கள் அப்பாவுக்கு வேலையும் டிரான்ஸ்ஃபர் ஆகிடும். நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுவீங்க. அப்படி பிரியறதால உங்கள் காதலும் சுத்தமாக அழிஞ்சு போயிடுச்சு. இந்த மாதிரி போயிட்டுருக்கும் madam second half. Madam madam அதான் மேடம் செகண்ட் ஸ்டோரி இப்படி தான் இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஓகே. ம்
இப்போ மூணாவது ஸ்டோரி என்னென்னா, இந்த மூணாவது ஸ்டோரி என்னென்னா நீங்கள் கேட்குறீங்களா அப்படின்னா ஓகே.
ம் ஆ ஆ
இந்த மூணாவது ஸ்டோரியில் பிரவீனுங்கிற ஆள், அவரை பற்றின கதை. இவரை உங்கள் அப்பா அம்மா ரொம்ப விருப்பப்பட்டு அவருக்கு நல்ல வேலை இருக்குன்னு உங்களை அவருக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அப்படி உங்கள் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக போய்கிட்டு இருக்கும். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் உங்களுக்கு ரொம்ப அழகான ஒரு குழந்தை பிறக்கும். அந்த குழந்தையோட உங்கள் வாழ்க்கையை நீங்கள் லீட் பண்ணிக்கிட்டு, இருக்கிறத வச்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு, லைஃப்பை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு உங்கள் வாழ்க்கை பயணத்தை நீங்கள் ஓட்டிக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கை பயணம் ஓடிக்கிட்டு இருக்கும் மேடம். உங்கள் புருஷன் கேரக்டரு பிரவீன் உங்களை ரொம்ப தொல்லை பண்ணிக்கிட்டு இருப்பார் மேடம். குடிச்சிட்டு வந்து திட்டுவார், உங்ககிட்ட இருக்கிற காசை பிடுங்கிப்பார். அவரை நீங்கள் எவ்வளோ அன்பாக பார்த்துக்கிட்டாலும் சரி, அவர் அதை அவர் புரிஞ்சிக்க மாட்டார். குடிச்சு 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 அவர் உடம்பே பாழாயிடும். ஒரு நாள் ஹார்ட் அட்டாக்ல இறந்துடுவார். அப்போ நீங்கள் மேடம் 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 உங்களை தான்.
ஆ கேட்டுட்ருக்கேன்.
இந்த நாலாவது கேரக்டர் என்னன்னா மேடம், இவர் பேர் ராஜேஷ்.
ஆ
இவர் நாலாவது கேரக்டர் மேடம். இந்த கேரக்டரு உங்களுக்கு ரொம்ப நல்ல நண்பராக இருப்பார், ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருப்பார்.
ம்
அப்புறம் உங்கள் ஹஸ்பண்ட் இறந்துட்டாருன்னு சொன்னல மேடம், அந்த ஜேர்னியில் இருக்கும்போது உங்களுக்கு பண விஷயத்திலாகட்டும் இருக்கிற இடம் விஷயத்துலையும் அவர் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பார். அந்த மாதிரி கேரக்டர். அந்த ஜெர்னியில் நீங்கள் அவரை காதலிப்பீங்க.
உங்கள் குழந்தைய பார்த்துக்கிற விதத்துலையும் ஹெல்ப் பண்ணுற விதத்திலாகட்டும் நீங்கள் அவர் காதலில் விழுந்துருவீங்க.
ம்.
ஆனால் எதிர்பாராத விதமாக அவருக்கு இன்னொரு ஃபேமிலி இருக்குன்னு உங்களுக்கு தெரிய வருது. உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குல்ல மேடம், அந்த பிரச்சனைகளை அனுபவிச்சுக்கிட்டு வேதனையோடு இருப்பீங்க. இந்த கேரக்டர் கூட நீங்கள் ரொம்ப ஈஸியாக தான் எடுத்துப்பீங்க. சரி, அவருக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்குது, சுயநலத்துக்காக அவரை என் பக்கம் இழுக்க முடியாது. என் பசங்களாக இருந்தாலும் அவர் பசங்களாக இருந்தாலும் ஒன்று தானே. நீங்கள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் ஸ்டடி ஆகிடுவீங்க. அப்படி இருக்கும்போது ஒரு மாறுதலுக்காக நீங்கள் ஒரு குக்கிராமத்துக்கு போயிடுவீங்க. அந்த கிராமத்துக்கு போனதுக்கப்புறம் நான் முதல்ல சொன்னல, ஹலோ மேடம், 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 நான் முதல்ல சொன்னல மேடம், ஒரு கேரக்டரு இங்கேருந்து அங்கே மாறும்.
ஆ ஆ ஆ
அதான் ஃபஸ்ட் ஹாஃபும் செகண்ட் ஹாஃபும் கலந்து கலந்து எடுத்து லாஸ்ட்டாக ஃபைனலாக உங்கள் கேரக்டர் காமிப்போம்.
ஆ
அதான் டைரக்டர் சார் உங்ககிட்ட சொல்ல சொன்னார். இந்த கதையை நான் உங்ககிட்ட சொன்னேன்.
ஆ ஆ ஓகே ஓகே.
நான் போயிட்டு வரேன் மேடம். மற்ற விஷயங்களெல்லாம் டைரக்டர் உங்களுக்கு கால் பண்ணி சொல்லுவார்.
ஆ சரிங்க. ஓகேங்க.
ஆ ஆ அப்போ நான் போயிட்டு வரேன் மேடம்.
ஓகேங்க. ஆ சரி. என்ன இவரு என் கதையை எனக்கே சொல்றாரு? கிட்ட இருந்து அப்சர்வ் பண்ண மாதிரி. ஆனா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா எனக்கு இந்த படத்துக்கு அவார்ட் கிடைக்கும். உண்மையிலேயே அந்த கஷ்டங்கள் என்னை துரத்துனாலும் அந்த கஷ்டங்கள் தான் இப்போ என்னை இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கு. அதனால தான் கடவுள் எங்கேயோ இல்லை, நம்ம பக்கத்துலேயே எங்கேயோ இருக்காரு. Thank you God, என்னை நல்லபடியாக பார்த்துக்கிறதுக்கு. அம்மா அம்மா, என் ஸ்நாக்ஸ் எங்கே வச்சிருக்கீங்க? ஃப்ரிட்ஜில் தான் இருக்கும் பாருடா. இங்கே காணோம். வர இரு. ம்,
இங்கே பாருமா, உன் பாப்பாவை நினச்சி நீ கவலைப்படாத. ஆல்ரெடி நான் அட்மிஷனுக்கு பேசியிருக்கேன், அது வந்துடும். ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. பாப்பா சந்தோஷமாக படிப்பா.
ரொம்ப சந்தோஷங்க.
உனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். இந்த ஊரில் யாராவது தப்பாக பேசினாங்கன்னா நீ என்கிட்ட சொல்லு, நான் பார்த்துக்கிறேன். நான் இருக்கிற வரைக்கும் நீ யாருக்கும் பயப்படாத. உன்னை மாதிரி பொண்ணுங்க இந்த தேசத்துக்கு எவ்வளவோ பெருமை சேர்க்குறவங்க, அதை மறந்துடாத, சரியா? நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா.
சரிங்க சார்.
உனக்கு ஏதாவது பணப்பிரச்சனை இருந்தாலும் சொல்லு, நான் பார்த்துக்கிறேன்.
சரிங்க சார்.
சரியாம்மா? நீ ஒன்றும் கவலைப்படாத, எந்த பிரச்சனையும் இல்லை.
சரிங்க
எது வந்தாலும் சரி, நான் பார்த்துக்கிறேன்.
சார்.
சரியா?
இருங்க சார், நான் போய் டீ கொண்டு வரேன்.
ஆ, கொண்டு வாம்மா.
இந்தாங்க சார்,
தேங்க்ஸ்மா.
டீ குடிங்க சார், நல்லா இருக்கும் சார்.
ஆ சரி, தேங்க்ஸ்மா. பாவம், உன்ன மாதிரி பொண்ணுங்களுக்கெல்லாம் ஏன் தான் இப்படி கஷ்டம் வருதோ, எப்படி தான் பிழைக்க போகிறீங்களோ பாவம். இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நம்ம இப்படி திருட்டுத்தனமாகவே சந்திக்கிறது?
பின்ன என்ன பண்றது சொல்லு? நம்மளது என்னடான்னா கலப்பு திருமணம். பின்ன எப்படி சந்திக்கிறது சொல்லு? உங்க வீட்டில் என்னை பத்தி சொல்ல முடியாது, எங்க வீட்லயும் உன்னை பத்தி சொல்ல முடியாது. பின்ன இப்படி திருட்டுத்தனமா இல்லாம எப்படி சந்திக்கிறது சொல்லு?
இதுக்கு சொல்யூஷனே இல்லையா?
எனக்கு எதுவும் தெரியாது. உனக்கு ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லு.
எனக்கு எதுவும் தோணாதனால தான் உன்கிட்ட கேட்குறேன்.
அது இதுன்னு சொல்லி மறுபடியும் என்கிட்டயே கேட்குற?
அது இல்லைம்மா, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சேரணும், நல்ல வேலைக்கு போகணும், அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும், நல்ல அழகான பசங்களை பெற்றுக்கணும். இதெல்லாம் நடக்கணும்னா நம்ம வீட்டில் ஒத்துக்கணும்ல. அதான், புரியுதா?
ஐயாவுக்கு நல்ல நல்ல ஆசைங்கள்லாம் இருக்கு, ஆனா எந்த மூமெண்ட்டும் இல்லை. அதெல்லாம் நடக்கணும்னா இந்த ஜென்ரேஷன் நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். நம்ம 90ஸ்ல பிறந்திருக்கணும். ச்சே.
இப்போ அதெல்லாம் எதுக்கு? நான் ஏதாவது பண்ணுறேன் விடு. நம்ம எப்பவும் சேர்ந்தே இருப்போம், எப்பவும் பிரியவே கூடாது. சரியா? ஒரு முத்தம் கொடுக்க மாட்டியா?
ஐயோ, ஐயாவுக்கு நிறைய ஆசை இருக்கு போல. வீட்ல சம்மதிக்க வை, அப்புறம் மொத்தம் என்ன, எல்லாமே கிடைக்கும். புரியுதா?
புரியுது. ம். உனக்கு ஒன்று கொண்டு வந்திருக்கேன் தெரியுமா?
என்னது?
என் காதல்.
காதல் பரிசா? இந்த மாதிரி டைலாக் எல்லாம் நிறைய கேட்டுட்டேன், புதுசா எதுவும் சொல்லாத. டைம் ஆகுது, நான் வீட்டுக்கு போகணும்.
அப்படியா? இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாம்ல. இருக்கிறதே 10 நிமிஷத்தில் வீட்டில் இருக்கிறவங்கள பற்றி யோசிக்கிறேன். நம்ம இப்போ தானே காலேஜிலேருந்து வந்திருக்கோம், அதுக்குள்ளே போகிறேங்கிற. மறுபடியும் நாளைக்கு வரைக்கும் வெயிட் பண்ணணுன்னா எப்படி? என்னால் முடியாதுமா, புரிஞ்சுக்கோமா.
சொல்றத புரிஞ்சுக்கப்பா. நாம இப்படி இருக்கிறத யாராவது பார்த்தாங்கன்னா அப்புறம் நம்மள பஞ்சாயத்துல உட்கார வச்சிருவாங்க. எங்க பெரியப்பா பத்தி உனக்கு தெரியும்ல, 50 சாட்டி அடி கொடுப்பாரு. அது ஞாபகம் வச்சுக்கோ.
சரிம்மா, ஏதாவது பேசினா பயமுறுத்துவ. எங்கள் அம்மா வீட்டில் தனியாக இருக்காங்க, நான் கிளம்புறேன். நாளைக்கு மறுபடியும் காலேஜில் பார்க்கலாம், சரியா? பாய்.
ம் சரி.
என்ன இவரு புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாரு. இன்னும் இவர் சின்ன பையன் நினைச்சிட்டு இருக்காரு. ஒரு பொண்ணுக்கு அப்பாவாயிட்டாரு, ஆனாலும் பொறுப்பே வர மாட்டேங்குது. யார் வீட்லயோ தங்கியிருக்கோம், என்னமோ செய்கிறோம், எப்படியோ சாப்பிட்றோம். எங்களுக்குன்னு சொந்த வீடு கூட இல்லை. குறைஞ்சது அழகான வாழ்க்கைன்னு ஏதாவது இருக்கா? இவருக்கு குடி இருந்தா போதும். வீட்டில் பொண்டாட்டி பொண்ணு யாரும் தேவையில்லை. கடவுள் தான் இவரை திருத்தணும்.
ஏய், இதெல்லாம் நீ ஒரு டிராமாவா பண்ணிக்கிட்டு இருக்கியா? இந்த டிராமாவெல்லாம் நிறுத்திட்டு அந்த கேஸில் என்ன சமைச்சிருக்கன்னு சொல்லுடி. அடியே என் பொண்டாட்டி, இதெல்லாம் ஒரு நாடகண்டி. அதெல்லாம் என்ன சமைச்சேன்னு சொல்லுடி. என்னம்மா கீழே உட்காந்துருக்க? நீ வருத்தத்தில் இருக்கிற மாதிரி எனக்கு காட்டுறியா? முதல்ல அங்கிருந்து எந்திரிச்சு நீ என்ன பண்றன்னா, ஏய் எந்திரி. என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க நீ? நான் என்ன வேலைக்காகாதவன் நினச்சிட்டியா நீ? இல்லை வெத்து வெட்டுன்னு நினச்சிட்டியா? பணம் காசு இல்லாதவன் நினச்சியா? என்னை பற்றி நீ என்ன தாண்டி நினச்சிக்கிட்டு இருக்க? ஏய் கேட்குறல்ல, பதிலே சொல்லாமல் கீழே உட்காந்துக்கிட்டு இருக்க. எந்திரி எந்திரிங்கிறேன். எந்திரிடி, எந்திரிக்க போறியா இல்லையா?
ஏங்க ஏங்க இப்படி நடந்துக்கிறீங்க? நமக்குன்னு ஒரு பொண்ணு இருக்கா, மறந்துட்டீங்களா? அவள் நல்லபடியா வளர்த்து ஆளாக்கணும், அது உங்களுக்கு புரியலையா? நமக்குன்னு ஏதாவது இருக்கா சொல்லுங்க. இந்த வீடு நம்மளது இல்ல, வேற ஆளுங்களுது. அவங்க கிட்ட கெஞ்சினதுனால இங்க இருக்கோம். இப்ப இந்த குடி உங்களுக்கு அவசியமா? நீங்க எப்பதான் திருந்துவீங்க?
ஏய், இந்த கதையெல்லாம் என்கிட்ட ஏன்டி சொல்கிற? எனக்கு என்ன வேணும்னு தெரியும்ல. சரக்கு, அப்போ அப்போ பொண்ணு, அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச சாப்பாடு. நான் ஆம்பளைன்னு நிரூபிக்க தான் உனக்கு குழந்தைய கொடுத்தேன். அதை வளர்த்துக்க வேண்டிய பொறுப்பு உன்னோடது. உனக்கு இன்னொரு குழந்தை வேணுமா சொல்லு, அதையும் கொடுக்குறேன். அதானே தவிர என்னை கூடிய வீடுன்னு சொல்கிறதுக்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது. அதை ஞாபகம் வச்சுக்க, புரியுதா? எதையும் பேசாம போய் சாப்பாடு எடுத்து வை. போடி, போன்னு சொல்கிறேன். எனக்கு ராஜாவா நான் வாழுறேன்.
ஷில்பா, இங்கே எல்லாம் ஓகே தானே? எதுக்கு கேட்குறேன்னா, நீயும் உன் குழந்தையும் நல்லா இருக்கணும், அதுக்காக தான். எதுக்குன்னா இதை விட நல்ல இடம் நமக்கு இல்லை. நீ நினச்ச கோலை அடையணும்னா இங்கே தான் இருக்கணும். நான் ஹவுஸ் ஓனர்கிட்ட எல்லாம் பேசிட்டேன். நீ சந்தோஷமா இரு. நான் அதுக்குள்ள இன்னொரு நல்ல இடத்த பார்க்குறேன். சரியா? வரேன். ஓகே.
சேகர்.
ஆ, இப்போ என்னாச்சு? ஏன் அழற? உனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். சரியா? அழாத. என்ன? எங்க ஒரு முறை சிரி பார்க்கலாம். அப்படி சிரிக்கணும். அதான் ஷில்பா. எனக்கு கொஞ்சம் டீ தரியா?
ஆ, கண்டிப்பா தருவேன்.
சரி கொடு.
ஆ.
ஆ.